REAL GOD OF JESUS இம்மாத வாக்குத்தத்தம். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். உபாகமம் 7:21. வல்லமையும் பயங்கரமான தேவன். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். யாரை பார்த்து பயப்பட வேண்டாம்? தாவீது சொல்கிறார், நான் உங்களுக்கு நன்மை செஞ்சாலும் எனக்கு அவங்க தீமை செய்கிறாங்களே, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு பயப்பட வேண்டாம். என்னை ஏதாவது செஞ்சிடுவாங்களோ, என்னை அடிச்சிடுவாங்களோ, என்னை என்னவோ செஞ்சிடுவாங்களோ, நீங்கள் பயப்படவே வேண்டாம். ஏன்னா உங்களுக்குள்ளே இருக்கிறவர் பயங்கரமான தேவன், சர்வ வல்லமையுள்ள தேவன், சேனைகளின் கர்த்தர் அவர். கவலைப்படாதீங்க. இந்த மாதம் கர்த்தர் நம்மை கண்ணின் மணி போல பாதுகாத்து நடத்துவார் என்று நம்புகிறேன். அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம். உன் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். யாருக்குள்ளே? உங்களுக்குள்ளேனா எனக்குள்ளேயும் உங்களுக்குள்ளேயும் தான் இருக்கிறார் ஆண்டவர். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். அவர் வல்லமை உள்ளவர், பயங்கரமான தேவன் அவர். அவர்கிட்ட யாராலையும் போட்டி போட முடியாது. சேனைகளின் கர்த்தர் அவர். யுத்தத்துக்கு போனால் அவங்க யார் ஆண்டவர் கூட யுத்தம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தோல்வி தான் நடக்கும். இந்த மாதம் கர்த்தர் சொல்கிறார், நீங்கள் பயப்படாதீங்க, நான் உங்களுக்குள்ளே இருக்கிறேன். அவர் நான் வல்லமையும் பயங்கரமான தேவன் என்று கர்த்தர் சொல்கிறார். இந்த மாதம் நம்மளோட ஒரு பயங்கரமான தேவனும் வல்லமையும் உள்ள தேவனுமாய் இருப்பார் என்று விசுவாசிக்கிறோம். ஜெபம் பண்ணுவோமாக. என் நேச நல்ல பிதாவே, இந்த வேலைக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த மாத வாக்குத்தத்தத்தின்படி அவர்களை பார்த்து பயப்பட வேண்டாம், உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குள்ளே இருக்கிறார். அவர் வல்லமையும் பயங்கரமான தேவன். உபாகமம் 7:21. இந்த வசனத்தின்படி ஒவ்வொரு வாழ்க்கையில் நீர் நடத்தபடியாக ஜெபிக்கிறோம் அப்பா. ஒரு ஒரு வேலை காரியத்திலும், ஒரு படிப்பு காரியத்திலும், ஒரு ஒரு அவர்கள் தொழில் காரியத்தில் அவர்களுக்கு அவர்களிடம் தடையாக இருப்பவர்களை பார்த்து அவர்கள் பயப்பட வேண்டாம். அவர்களுக்கு முன்பாக சென்று நீரே வல்லமையும் பயங்கரமான தேவன் என்று சொன்ன வாக்கின்படி நடத்துங்க. மாதம் நன்றாக நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு மூலம் ஜெயிக்கும் நல்ல பிதாவே, ஆமென்.